எனக்கு உன் கூட வாழவே பிடிக்கல. இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்தனா நான் கிளம்பிட்டே இருப்பேன், அவ்வளோதான்.
தெளிவா முடிவெடுத்தியா?
நான் தெளிவாக தான் முடிவெடுத்திருக்கேன். டெய்லி இப்படி சண்டை வந்துட்டே இருந்தா எப்படிமா?
உனக்கு பிடிச்சா இரு, இல்லைன்னா நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட சொல்லி பிரிச்சுட்றலாம்.
மா
பின்ன பிடிக்காத இடத்துல நிம்மதி இல்லாம வாழ்ந்து என்னமா பிரயோஜனம்?
இப்படி ஆயிடுச்சுடா.
பிடிக்கலனா டிவோர்ஸ் வாங்கிடு.
என்னடா சொல்ற?
பின்ன பிடிக்காத வாழ்க்கை வந்து என்ன பண்ண போற? நான்லாம் டிவோர்ஸ் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
ம் அப்பாடா, நம்ம பழைய வாழ்க்கை எனக்கு கிடைச்சிச்சு. ஆனால் பணம் தான் கொஞ்சம் தேவைப்படுது. இப்போதைக்கு என்கிட்ட காசு இல்லை. ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குமாடா?
புருஷனை விட்டு வந்துட்டு என்கிட்ட காசு கேட்குற? என்கிட்ட இல்லை.
ஏ ஒரு ஹெல்ப்பாடா.
அதான் இல்லைன்றேன்ல.
ஆ
என்னதான் இருந்தாலும் நீ டைவர்ஸ் வரைக்கும் போகாம இருந்திருக்கலாம்.
அம்மா என்னம்மா நீங்களும் இப்படி பேசுறீங்க? அன்னைக்கு நீங்க தாம்மா ஏதோ ஏதோ சொல்லி என் மனசு மாத்துனீங்க.
வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணாம வீட்டுல வச்சிருந்தாவே ஊர்லகம் தப்பா பேசும். நீ டைவர்ஸ் வாங்கிட்டு வேற இந்த வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்க.
போதும் நிறுத்துங்க. ஏதோ உங்களை நம்பி நான் தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது. நான் கிளம்புறேன்.
ஏன் எங்கடி போற?
எனக்கு நீங்க யாரும் வேணாம். இனிமே நான் அனாதையாவே இருந்துக்கிறேன்.
நான் இருக்கேன். நாம பிரிஞ்சதுக்கான நம்ம போட்ட சண்டைனால இல்ல, போட்ட சண்டையை மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணதுனால. உனக்கு நான் இருக்கேன்டி.
சாரிங்க, நான் மற்றவங்க பேச்சு கேட்டு டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டேன்.
ஏய், அது வெறும் பேப்பர் தாண்டி.